ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. நிச்சயமாய் தேவன் இந்த நாளில உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஓசியா எழுதின புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, எப்ராயிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன், இஸ்ரவேலே நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், எப்படி நான் ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆண்டவரை விட்டு விலகி போன போது ஆண்டவர் அந்நிய ராஜாக்கள் கையில ஒப்பு கொடுத்தார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் அஹ் தங்கள் தங்கள் குற்றங்களை குற்றங்களை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கும் போது ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லுகிறார், எப்ராயிமே நான் உன்னை எப்படி மறப்பேன், நான் உன்னை எப்படி மறக்க முடியும், நான் உன்னை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில கூட ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு, ஆண்டவரை விட்டு பின்மான் பின்மாறி போன வாழ்க்கை வாழுகிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருப்பீர்கள் என்றால், ஆண்டவர் என்னை மறந்து விட்டாரோ, ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு செய்ய மறந்து விட்டாரோ என்று நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீர் என்றால், ஆண்டவர் இந்த நாளில உங்களை பார்த்து சொல்லுகிறார், எப்ராயிமே நான் உன்னை எப்படி மறப்பேன், நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். ஓசியா பதினொன்னாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது, அவன் இளையவனாய் இருந்த போது அவனோடு கூட இருந்தேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவனை கைப்பிடித்து பழக்கிவித்தேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், இப்படி நான் உன்னை உருவாக்கினேன், நான் உன்னை எப்படி மறப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஆண்டவர் மறந்து விட்டாரோ, இந்த ஆசீர்வாதம் எனக்கு செய்யவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கிறீர்களா? மகனே மகளே, நான் உன்னை எப்படி மறப்பேன், எப்படி ஒப்பு கொடுப்பேன், எப்படி பிசாசின் கையில் நான் உன்னை ஒப்பு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். சோர்ந்து போய் விடாதீர்கள், கலங்கி போய் விடாதீர்கள். ஆண்டவர் மறந்து விட்டாரோ என்று நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை பார்த்து இந்த நாளில ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்லுகிறார், மகனே நான் உன்னை மறப்பதில்லை, நான் உன்னை எப்படி மறக்க முடியும், நான் உன்னை உள்ளம் கையில் வைத்து வைத்திருக்கிறேன், உன் காரியங்கள் எல்லாம் எனக்கு தெரியும், நீ கவலைப்பட வேண்டாம் என்று ஆண்டவர் இந்த நாளில பார்த்து சொல்லுகிறார். அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நாங்கள் பார்த்த வேத வசனத்தின்படியாக அப்பா நான் உன்னை எப்படி மறப்பேன், உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன் என்று நீங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அன்று சொன்னது போல இன்று எங்களை பார்த்து நீ சொல்லுகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீங்க மறக்காம ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போய் கலங்கி போய் ஆண்டவர் மறந்து விட்டாரோ, இல்லை என்னை இப்படி பிசாசின் கையில ஒப்பு கொடுத்து விட்டாரோ என்று கலங்கி போய் இருக்கிற ஒவ்வொருவரை நீங்க தேற்றுவீராக, பலப்படுத்துவீராக நாங்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிப்பீராக, அவர்களை நீங்கள் அப்பா நீங்க தூக்கி விடுவீராக. ஆண்டவர், அவர்களுக்கு ஏற்ற நன்மைகளை கொடுத்து நீங்க உயர்த்தணும்னு நாங்க செபிக்கிறோம். அப்படி செய்ய போகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.